வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை 2025 மிதுன ராசியினருக்கு மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். பண வரவு மற்றும் குழந்தைகள் குடும்ப தேவைக்கு பண வரவுகள் தேவைக்கேற்ப இருக்கக்கூடும். இதனால் பணவரவு லாபங்கள் அதிகரிக்கும். இதனால் குழந்தைகள் குடும்ப தேவைக்கு முனைப்புடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். சக தொழிலாளர்கள், உடன் அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு உதவிகள் பல புரிந்து துணை நிற்கக்கூடும். இதனால் காரிய சாதனை ஏற்படும். சுலப கடன் சிலர் பெறக்கூடும். பேச்சில் சமயோஜிதம் வெளிப்படும். குடும்பத்தில் மாமன், பங்காளி, அத்தை வகையிலும் உறவுகள் நல்ல சீரிய முறையில் மேம்படும். இளைய உடன்பிறப்புகள் தாயார் வகையிலும் மூத்த பெண்கள் வகையிலும் உதவிகள், ஆலோசனைகள் தக்க சமயத்தில் கிட்டுவதால் நல்ல செயல்களை திறம்பட செய்து முடிப்பீர்கள். வியாபார பிரயாணங்கள் மேம்படும். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் உங்கள் வசமாகும். தொழில் விரிவாக்கம் என எல்லா செயல்பாடுகளிலும் உங்களுக்கு காரியங்கள் கனகச்சிதமாக முடித்து வலம் வருவீர்கள். இளையவர், உடன் பணிபுரிபவர்கள், அலுவல் சகாக்கள் நல்ல உங்கள் திட்டங்களுக்கு துணை புரிவர், உதவி புரியக்கூடும். அதனால் காரிய மேன்மை ஏற்படும். தாயார் உங்களுடன், வேற்றிடத்தில் வசிக்கும் தாயார் உங்களுடன் சிறிது காலம் வந்து தங்கி உங்கள் குடும்பத்தில் இருந்து தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடும். மாணவர்கள் நல்ல உழைத்து முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். கல்வி, கல்லூரியை தேர்ந்தெடுப்பதில் நல்ல கவனத்துடன் செயல்படுவது உசிதம். மாணவர்களுக்கு கூடா நட்பு கேடு விளைவிக்கும் என்பதை மனதில் நிறுத்தி கல்வி, கல்லூரியை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருந்து உங்கள் நலனை நீங்களே அக்கறையுடன் வழிவகுத்துக் கொள்ள வேண்டிய தருணம். குடும்பத்தில் வாகன யோகம் உண்டாகும். வேலை, கல்விக்காக சென்று வருவதால் வாகன தேவை ஏற்படும். இதனால் புதிய வாகனங்கள் வாங்கி குடும்ப உறுப்பினர்களை குதூகலப்படுத்துவீர்கள். குழந்தைகளுக்கு கல்வி, உயர்கல்வி, வேலைவாய்ப்பு என காரணமாக வாகன வசதிகள் மேம்படும் வண்ணம் அவர்களுக்கு உதவி புரிவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் சமாதானம் அடைந்து உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவர். குழந்தைகளின் திருமணம், நிச்சயதார்த்தம், குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்பு என சில குழந்தைகள் அவர்களுடைய வேலை காரணமாக உங்களை விட்டு வேறு இடம் நோக்கி நகரக்கூடும். இதனால் குடும்பத்தில் வெறுமை ஏற்படக்கூடும். மேலும் இந்த வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு புதிய வேலையும் கிட்டி மகிழ்வீர்கள். சிலர் விவசாய, ரசாயன, பெட்ரோல், டீசல் குத்தகை என எந்திர வகை தொழில் ஏஜென்சி நடத்துபவர்களுக்கு அவர்களுடைய புதிய அணுகுமுறையும் வியாபார ஒத்திகள், மூத்தோர் ஆலோசனை, வியாபார மூத்த வழிகாட்டிகள் அவர்கள் சொல்லும் செயல்களுக்கேற்ப நீங்கள் நல்ல முறையில் புதிய முதலீடுகளை பெருக்கி வருங்காலத்தில் சந்ததியினருக்கு இந்த தொழில்கள் விரிவாக்கம் செய்து நீங்கள் செயல்படும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மேலும் பிரயாணத்தில் எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு சேர்க்கும். மூத்தோர், ஆசிரியர், நல் வழிகாட்டிகள் இவர்களுடைய உதவி ஆலோசனை முக்கிய பங்கு வகிக்கும். உங்களுக்கு சிரமமான நேரங்களில் அவர்களுடைய உதவிகள், அவர்கள் வழிகாட்டுதல்கள் உங்களை சிறப்புற செய்யும். எனவே வரும் இந்த ஜூலை 2025 உங்கள் இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை சிறப்புற செய்து கிரக தோஷங்களை விலக்கி தடை தாமதங்கள் அற்று உங்கள் செயல்பாடுகள் சிறக்க நீங்கள் குலதெய்வ இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு குடும்பம் நண்பர்களாக சென்று சுற்றுலா போன்று ஆன்மீக சுற்றுலா போன்றவற்றில் கலந்து கொண்டும் மன நிம்மதி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.